எழுதுறதை பார்க்கிறோம். தேவன் அன்பாக இருக்கிறார். அந்த அன்பான தேவனை நாம் எப்படி அறிந்திருக்க முடியும் என்று சொன்னால், அன்பு உள்ளவன் தான் அதை என்ன செய்ய முடியும்? முழுமையாக தேவனை அறிந்திருக்க முடியும். அரைகுறை அன்புள்ளவன் தேவனை என்ன செய்வான்? அரைகுறையாக தான் அறிந்திருப்பான். கால்வாசி அன்புள்ளவன் தேவனை கால்வாசி தான் அறிவான். முழுமையான பரிபூர்ண அன்புடையவன் தேவனை முழுமையாக அறிந்திருப்பான். ஹல்லேலூயா. அப்போ இந்த பண்புல என்ன விளங்குது அப்படின்னா, தேவன் அன்பாக இருக்கிறார் என்று சொன்னால் அவரை அறிய வேண்டும் என்றால் நாம் தேவன் அன்பாக இருக்க வேண்டும் சொல்லி ஒரு காரியத்தை இங்கே புது நிபந்தனை எழுதுகிறார். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, தேவன் அன்பாக இருக்கிறார்ங்கிற ஒரு தேவனுடைய பண்பை நாம் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். தேவனுடைய பரிசுத்த ஸ்தோத்திரம் உண்டாவதாக. God is always love with us. அவர் வந்து முரட்டு குணம் அல்ல, கடினம் உள்ளவர் அல்ல. நம்ம தான் அவரை கடினப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நிறைய இடத்துல கடினப்படுத்துகிறோம். பார்வோன் வந்து தேவனை கடினப்படுத்தினான். என்ன, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை கடினப்படுத்தினார்கள் மனம் திரும்பாமல் இருந்து. இப்படி நிறைய அப்புறம்.